இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியோட. இப்பொழுது நிகழ்ச்சி உள்ளே பிரதான பகுதியான தலைப்பு பகுதிக்குள்ளே வந்திருக்கிறோம். தலைப்பு பகுதிக்குள்ளே செல்வதற்கு முதல் மீண்டும் சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறோம். ஏனென்றால் இன்றைக்கு தான் தமிழர்களுடைய ஆண்டுக்கு முதல் நாள், தை முதல் நாளாக இருக்கிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். இன்றைக்கு பல வழிகள் எங்களுக்கு இன்றிலிருந்து பிறக்கட்டும். புதிய ஆண்டிலே கால் எடுத்து எடுத்து காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். கிளீன் ஸ்ரீலங்கா என்ற ஒரு திட்டத்துக்குள்ளே எல்லாரும் வந்திருக்கிறோம். இன்றைக்கு ரோட்டில் போகக்கூடிய வாகனங்களுக்கெல்லாம் சேவ் எடுத்து நீட்டாக அனுப்பப்பட்டிருக்கு. அதுதான் கிளீன் ஸ்ரீலங்கா என்றால் நிச்சயமா இல்லை. நாங்கள் துப்புரவு செய்வதற்கு இன்னும் பல விடயங்கள் இருக்கிறது. முதலாக மனிதர்களுக்கு பல துப்புரவுகளை செய்ய வேண்டியிருக்கு. இந்த முடிகள், தாடிகள், பீடிகள் எல்லாத்தையும் கிளீன் செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அதை தாண்டி இந்த ரோட்டு வழியை வெத்தில துப்புராக்கள் அது இது எல்லாம் கிளீன் பண்ணால் தான் அது கிளீன் ஸ்ரீலங்கா வரும்.
இப்ப
ஆனால் ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளுக்கு நாங்களும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம்.
அப்ப நீங்களும் வந்து முதல் கொஞ்சம் தலைமுடியெல்லாம் வளர்த்திருந்தீங்க, இப்ப எல்லாம் கிளீன் பண்ணிட்டு வந்திருக்கீங்க.
அது
அப்ப கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துக்கு
நாட்டோடு இணைந்து நாங்களும் ஒத்து ஓடிக்கொண்டு இருக்கிறோம். அப்போ நாங்கள் கிளீன் ஸ்ரீலங்கான்னு பார்க்கும்போது நாங்கள் அந்த வெளிநாடுகளுக்கு சென்று விட்டு வரும்பொழுது அந்த நாடுகளோடு ஒப்பிடும் பொழுது எங்கள் நாடு இன்னும் பல மடங்கு கிளீன் பண்ண வேண்டி இருக்குது. அப்போ கிளீன் பண்ணுவோம், இந்த தையோடு எல்லாத்துக்கும் ஒரு வழி புறக்கட்டும் என்று நாங்களும் நம்புவோம் என்று கூறிக்கொண்டும் இன்றைய நாள் மிக ஒரு உன்னதமான நாளாகவும் இருக்கிறது. நாங்கள் எல்லாருமே நன்றி தெரிவிக்கிற நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். அதோடு எங்களுக்கு சோறு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த உழவர்களுக்கும் நன்றி செலுத்தும் நாளாக இருக்கிறது. நேற்று எங்களுடைய இந்த போகி பண்டிகையை கொண்டாடி இருக்கிறோம். தமிழ்நாட்டிலே அது பிரபல்யமாக கொண்டாடப்படுகிறது. ஈழத்திலே அது குறைவாக இருந்தாலும் நேற்று பழையன பலவற்றை கழிந்திருக்கிறோம். இன்றைக்கு புதியன பலவற்றை நாங்கள் தொடங்க இருக்கிறோம். நாளைய தினம் எங்களுடைய பட்டி பொங்கல், மாட்டு பொங்கல் என்று கூறுவார்கள். எங்களுடைய உழவுக்கு உறுதுணையாக இருந்திருக்கக்கூடிய அந்த எருதுக்கள், அந்த வாயில்லா ஜீவன்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் நாளாகவும் நாளைய தினம் இருக்க போகிறோம். அதை தாண்டி தமிழர்களுடைய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு, பல போராட்டங்களுக்கு பிறகு எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய உரிமையாக இருக்கக்கூடிய அந்த ஜல்லிக்கட்டு இந்தியாவில் அது பெருமளவிலே நாளைக்கு போட்டியாக நடாத்தப்படும், ஒரு வீர விளையாட்டாக பார்க்கப்படுகிறது. அதை தாண்டி ஈழத்திலே என்ன நடந்தால் இந்த மாட்டு வண்டி சவாரி என்பது ஈழத்திலே அது ஒரு பிரபல்யமானதாக இருக்கிறது. அதுவும் நாளைக்கு நாளைக்கு இதில் தெரியும், நாளைக்கு மாட்டு வண்டி திடல்களே அது இடம்பெறும்.
இன்றைக்கு பட்ட திருவிழா இடம்பெறும்.
அதை தாண்டி இன்னொரு விடயம், ஈழத்திலே இந்த பட்ட திருவிழா ஒவ்வொரு வருஷமும் பட்ட திருவிழா ஏதாவது ஒரு சர்க்கஸை காட்டி உலகம் முழுக்க எங்கடாக ட்ரெண்டிங் ஆயிடுவாங்க. பட்டத்தில் பறக்கிறது, சைக்கிளை பட்டத்தில் ஒளி கொண்டு போகிறது ஏதாவது ஒன்று செய்வாங்க. ஆனால் எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த தொழில்நுட்பம், எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த வல்லுநர்கள், அவர்கள் எங்கெல்லாம் அந்த இன்ஜினியரிங் படிச்சாங்கன்னு கேட்டால் இல்லை, அவங்க சாதாரணமாக வீடு வழியாக கட்டி கட்டி பழகக்கூடிய இன்றைக்கு வல்வெட்டித்துறையில் நடக்கக்கூடிய இந்த பட்ட திருவிழா, ஏனைய பிரதேசங்களில் நடக்கக்கூடிய பட்ட திருவிழா எல்லாம் உலக அளவிலே ஈழத்தமிழர்களுடைய வல்வெட்டித்துறை மக்களுடைய அந்த தொழில்நுட்ப அறிவாற்றலை பறைசாற்றக்கூடிய விடயமாக இருக்கிறது. எனவே அதற்கும் நாங்கள் பெருமைப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. அதை தாண்டி நேற்றைய தினம் குறித்த இன்னொரு பொங்கல் இருக்கிறது. இந்த மாட்டு பொங்கல் அப்படின்னு காணும் பொங்கல் என்று ஒன்று இருக்கிறது. வீடுகளிலே எல்லாரும் பொங்கி முடிய, அது இந்தியாவிலே பெருமளவில் இருந்தாலும் தமிழ்நாட்டிலே எங்களுடைய உறவுகள் வீடுகளுக்கு சென்று ஒன்றாக சேர்ந்து உறவுகள் அனைவரும் சேர்ந்து பொங்கி அந்த அன்பை பரிமாறும் பொங்கலாகத்தான் காணும் பொங்கல் என்று இருக்கிறது. குறிப்பாக வெளிநாடுகள் இருக்கக்கூடியவர்கள், வெளியூர் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய பொங்கலை எல்லாம் முடித்து தங்களுடைய ஊருக்கு சென்று ஒன்றாக சேர்ந்து பொங்கி அந்த ஊரிலே அன்பை பரிமாறிக் கொள்வார்கள். கூட்டு குடும்பமாக இருந்தால் ஒரு வீட்டிலே இணைந்து பொங்குவார்கள் என்று அது பல விடயங்கள் இருக்கிறது. அப்படி இந்த வாரமே பொங்கலோடு செல்ல இருக்கும் பொழுது இந்த நன்னாளிலே நாங்களும் நன்றியுடையராக இருப்போம். எல்லாருக்குமே நன்றி. கடந்த வருடத்திலே எங்களுக்கு நன்மை செய்தவர், தீமை செய்தவர் எல்லாருக்குமே நன்றி. இனி வேற இந்த வருடங்களிலே எங்களுக்கு செய்ய காத்திருப்பவர்களுக்கும் நாங்கள் நன்றி கூறுவராக இருக்க வேண்டும். ஏனென்றால் தடைகள் இல்லாத வருடங்கள் இல்லை, இல்லை தடைகளை தாண்டி தான் நாங்கள் போக வேண்டியவர்களாக இருக்கிறோம். அப்ப இந்த முதல் நாளிலே நாங்கள் சூரியனை கும்பிட்டு முதல் சூரியனுக்கு நன்றி கூறி, நாங்கள் ஏற்கனவே நச்சிந்தனை பகுதியில் கூறிய மாதிரி சூரியன் எவ்வாறு பாகுபாடின்றி எல்லாருக்குமே ஒளியை பிரகாசத்தை கொடுத்து கொண்டிருக்கிறாரோ அதே போல நாங்களும் பாகுபாடின்றி எல்லாருக்குமே எல்லாவற்றையும் கொடுப்போம், நன்மைகளை செய்வோம் என்பதைத்தான் நாங்களும் கூறிக்கொள்வதாக இருக்கிறது. கார்த்தியாயனி வந்து இன்றைக்கு புது புடவையெல்லாம் கட்டி தான் கதைத்து ஆகணும் இருக்கிறார். சொல்லுங்கள் கார்த்தியாயனி.
இல்ல, பழைய புடவை தான். நான் என்னடா இப்படிதான் தை பிறந்தால் வழி பிறக்க மாட்டேன். ஹரியரனுக்கு இதோட நாற்பதாவது தையும் பிறந்துட்டு இல்லையா ஹரியரன்?
நாற்பதாவது ஐயோ
ஆஹ் எத்தனையாவது தை இப்ப உங்களுக்கு இது?
தெரியல, நீங்க சொல்லுங்க.
சரி, வயசை சொல்லக்கூடாது, தயக்கப்படுறேன்.
ம்
அப்ப இப்படி இருக்கைக்குள்ள பல தைகள் பிறந்துட்டுது, ஆனாலும் வழி பிறக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கும் கவலை விட கவலைப்பட தேவையில்லை. இந்த வருடம் தையாவது எங்களுக்கு ஒரு நல்ல தையாக இருக்கும். நல்ல ஒரு ஆட்சியில் கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டங்கள் பல திட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில எங்களுக்கும் ஒரு நல்ல வாழ்வு எங்களுடைய நாட்டில் அமையும். இந்த வெளிநாடுகளுக்கு போயிட்டு வந்தவர்கள் எல்லாம் அடிக்கடி சொல்லிக் கொள்வது என்னவென்றால், அந்த நாடு எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா, அங்க இருக்கிற மக்கள் எப்படி இருக்கிறார்கள் தெரியுமா, அது மாதிரி இங்கே முறால் புலம்பிக் கொண்டே இருக்கிறார். அந்த நாடு எவ்வளவு நீட்டா இருக்கு தெரியுமா, தாங்கள் அதிலேயே சோறு போட்டு சாப்பிடுவோம் என்ற அளவுக்கு எல்லாம் சொல்லி கொண்டிருந்தார்கள்.
இல்ல எங்கட நாட்டே சாப்பிடலாம், அங்க சோறு மட்டும்தான் போட்டு சாப்பிடலாம். ஆனா எங்கட நாட்டுல கறி குழம்பு பொரியல் எல்லாம் போய் சாப்பிடலாம். ஏன்னா அந்த ஒரு டிஷ் மாதிரி கிடங்கு கிடங்கா இருக்கும், அதுகளுக்கு ஒன்றுக்கு கறி ஒன்றுக்கு குழம்பு விட்டு சாப்பிடலாம்.
நாங்களே வந்து செல்ஃப் சர்வ் பண்ணி கொள்ற அளவுக்கு எங்களுடைய நாட்டுல, அப்ப எங்களோட நாடுதான் வசதியான நாடா இருக்குது.
ம் ஓ எங்கட நாடு வசதி தான்.
இப்படி இருக்கைகள இந்த பிறந்திருக்கக்கூடிய இந்த தை எங்களுக்கு ஒரு நல்ல வழியை புதுப்பித்து தரும் அப்படி என்று எல்லாருமே நாங்கள் நம்புறோம். அதை விட இந்த காலமேல வேலைக்கு வரைக்குள்ள நாங்கள் பார்த்திருக்கக்கூடிய விடயம் என்னன்னா, ஒவ்வொரு ஆஹ் ஒவ்வொரு கடைகளுக்கு முன்னாலேயும் பொங்கல் வைத்து பொங்கி அந்த ஊழியர்கள் எல்லாம் பொங்குறதை பார்க்கக்குள்ள எல்லாருமே ஏதோ ஒரு நம்பிக்கை தான், பிறந்திருக்கக்கூடிய இந்த தை எங்களுடைய வணிகம் வளர்ச்சி அடைய வேண்டும், எங்களுடைய விற்பனையும் லாபமும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றும் வீட்டுல பொங்குறவர்கள் வீட்டின் விருத்திக்காகவும் பொங்குவார்கள். நீங்கள் எதையெல்லாம் நினைத்து பொங்கினீர்களோ அந்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக உங்களுக்கு கைகூட வேண்டும் அப்படி என்று நாங்களும் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். அதை விட எனவே ஹரிஹரன் சொன்னது போலதான் வழமையாகவே நாங்கள் பொங்கல் அப்படின்னு சொன்னால் என்ன, விவசாயிகளுக்கும் சூரியனுக்கும் நன்றி சொல்வது வழக்கம். அதே போன்று இந்த நிகழ்ச்சியூடாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் ஆஹ் நீங்கள் சேற்றில் கால் வைத்தால் தான் நாங்கள் சோற்றில் கை வைக்க முடியும் அப்படி என்று ஆஹ் ஆண்டுதோறும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம்தான். அவர்களுடைய வாழ்வும் விடியல் பெற வேண்டும் அப்படி என்று நாங்களும் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இந்த நாளைக்கு இன்றைக்கு தைப்பொங்கல் அப்படின்னு சொல்லிக்கல, நாளைக்கு தான் இனி எல்லாம் ஒரு எக்ஸைட்மெண்டா இருக்கும். நாளைக்கு மாட்டு பொங்கல் அப்படின்னு சொல்லிக்கல நாங்கள் எல்லாம் என்ன செய்வோம், போன் எடுத்து எங்களோட ஃப்ரெண்டுகிட்ட கேட்போம், நாளைக்கு ஃப்ரீயா இருக்கிறியா, மாட்டு பொங்கலுக்கு மாடு இல்லையா, முன்ன வர சொல்லி இப்படி என்று பல நகைச்சுவைகளோடு இந்த மாட்டு பொங்கல் இருந்தாலுமே இந்த மாடு அப்படி என்ற ஒரு விஷயம், அந்த பிராணி தமிழர்களுடைய வாழ்வில் ஒரு முக்கிய மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அது விவசாயம் சார்ந்தும் சரி, எங்களுடைய வீரங்கள் சார்ந்தும் சரி, பல விடயங்களில் இந்த மாடு என்ற ஒரு விஷயம் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அப்ப
கல்யாணம் நடக்கிறதுக்கும் அந்த காலத்துல காளை அடக்கி தான் கல்யாணம் கட்டி கொடுத்தவங்க. இந்த ஜல்லிக்கட்டுலையோ சரி என்ன இடத்துல காளை அடக்கினா தான் கல்யாணம். இப்ப எல்லாம் இப்ப அதுகள் இருந்தா பல பேருக்கு பல பேருக்கு இல்ல நூற்று தொண்ணூற்றி ஒன்பது தசம் ஒன்பது ஒன்பது வீதத்துக்கு கல்யாணமே நடக்காது.
நல்லவேளை நல்லவேளை நல்ல வேளை இப்ப அப்படி இல்லை. இப்ப ஹரிஹரன் அதை ஏன் சொல்றாருன்னு சொன்னா, நல்ல வேளை இப்ப அதெல்லாம் நடைமுறையில இல்ல.
இல்ல
காளை அடக்கினா தான் கல்யாணம் என்று சொன்னால் அஹ் ஹரிஹரன் எல்லாம் சாமியார் போக வேண்டியதான் இருக்கும் இல்லையா?
ம். காலை இந்த காலில் விழுந்தா கூட நடக்கல.
இப்படி இருக்கைக்குள்ள இந்த வீர விளையாட்டுகள் அப்படின்னா தை பிறந்தால் அதிகமான வீர விளையாட்டுகள் எல்லாம் முன்னைய காலங்களில் நடந்தது. இப்பொழுது அதெல்லாம் மறைவி வந்து விட்டது. இன்றைக்கு நாங்களே வீட்டில் பொங்காமல் வேலைக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு எல்லாருமே நாங்கள் வேலை தொழில் அப்படி என்று ஓட ஆரம்பித்து விட்டோம்.
ம். இப்போ அவங்களோட வடியல் வீர விளையாட்டு செய்கிறாங்க.
ஆனாலும்
ரோட்டுற பைக்கில் ஒற்றை சில்லற ஓடுறது, சுழட்டி காட்டுறது, வெடிய கயிறை கொளுத்தி வெடி கையெல்லாம் இடிஞ்சு ஆஸ்பத்திரி படுக்கன்னு பல விளையாட்டுகள் காட்டுறாங்க.
சரி, இப்படி இருக்கே இப்படித்தான் தைப்பொங்கல்ன்றது காலத்துக்கு ஏற்ற மாதிரியும் மாறி மாறி வந்துட்டு. ஆனா என்னதான் இருந்தாலும் இந்த தமிழர்களுடைய பண்டிகைகள், நாங்கள் அந்த பண்டிகைகளுக்கான காத்திருப்புகள் அப்படின்றது ஒரு பெரும் ஒரு ஆரவாரத்திற்குரிய ஒன்றாக தான் இருக்குது. இன்றைக்கு நாங்கள் சந்தைகளில் எல்லாம் போய் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த தோரண விற்பனைகளாக இருக்கட்டும், கரும்பு விற்பனைகளாக இருக்கட்டும், அதுவும் பத்திரிகைகளில் பார்க்கின்ற பொழுது இந்த பொங்கல் விற்பனைகள் எல்லாமே நல்லபடியாக முடிந்தது என்று அஹ் அவர்கள் மகிழ்ச்சியாக தெரிவித்திருக்கிறார்கள் என்று வந்திருக்கின்றது.
இந்த முறை வியாபாரங்கள் அதிக அளவிலே நடைபெற்றிருக்கிறது. உழவர்களும் சந்தோஷப்படுகிறார்கள். இன்னொரு விடயம் என்னென்னு பார்த்தா எங்களுடைய ஆட்களுக்கு அந்த பிஸ்னஸ் மைண்ட் நல்லா டெவலப் ஆயிட்டு தோரணத்தை எல்லாம் விற்க தொடங்கிட்டாங்க. படாருந்து தோரணம் ஐம்பது ரூபா நூறு ரூபான்னு தோரணத்தில். ஆனால் நல்ல காலம் பிளாஸ்டிக் தோரணமாக விற்காம தோரணங்கள் எல்லாம் விற்க தொடங்கிட்டாங்க. எல்லாம் விற்கிற கட்டத்துக்கு வந்துட்டு நீ பொங்கலும் பாசல்ல விற்க தொடங்கினா சரி. ஆனால்
அது அடுத்த வருஷம் நாங்கள் அதை செய்யலாம்னு இருக்கோம். என்னன்னா ஒரு பானையில வச்சு பொங்கிட்டு அப்படியே கொடுத்து விடுறது, அதை கொண்டு வீட்டுல வச்சு பொங்கி அதை போட்டோ எடுத்தா சரி, அப்படியே வச்சு போட்டோ எடுத்தா சரி.
ம் ம் ஃபோட்டோ ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு அனுப்பினா சரி.
இப்படி அத நவீனம் என்றது மாற மாற, நாகரிகம் மாற மாற, நாளுக்கு நாள் மாறுவதுதான் நாகரிகம்.
ம்
அதுக்கேற்ற மாதிரி தமிழர்களுடைய பண்டிகைகளும் எங்களுடைய கலாச்சாரங்களும் மாறிக்கொண்டுதான் இருக்கிறது. என்ன இருந்தாலும் இந்த பழமை என்பது விட்டு போகாதானே. அஹ் இவ்வளவுதான் நாங்கள் வேகமாக மாறி இருந்தாலும், எத்தனையோ தொழில்நுட்பங்கள் வந்திருந்தாலும் இன்றைக்கும் நாங்கள் வீட்டில் அஹ் முத்தத்தை மெழுகி கோலம் போட்டு பொங்கக்கூடிய வழக்கங்கள் இருக்கின்றது.
ம்
அன்றைக்கு நாங்கள் கூட வேலைக்கு வந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறோம், ஆனால் வீட்டில் பொங்கி விட்டு தான் வேலைக்கு வந்திருக்கிறோம். அப்ப இப்படி ஆஹ் நாங்கள் அந்த பண்டிகைகளையும் எங்களுடைய கலாச்சாரங்களையும் விட்டு விடுவதில்லை என்பதுதான் உண்மையான ஒரு விடயமாக இருக்கிறது.
ம்
இன்றைக்கு எத்தனையோ வீடுகள்ல வந்து சந்தோஷமாக குடும்பத்தினருடன் இந்த பொங்கலை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய அத்தனை நேயர் சொந்தங்களுக்கும் பொங்கிட்டு அப்படியே பொங்கலை சாப்பிட்டுட்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் எங்களுடைய பொங்கல் வாழ்த்துக்களை நாங்கள் மீளவும் சொல்லிக் கொள்கிறோம்.
வாழ்த்துக்கள்.
ஏனென்று சொன்னா இனி நாங்கள் அடுத்த வருஷம் தான் தைப்பொங்கல் வாழ்த்து சொல்லுவோம். அப்ப இன்றைக்கு கிடைக்கிற நேரம் எல்லாமே பொங்கல் வாழ்த்து சொல்லிக் கொள்வோம் ஹரிஹரன்.
ம் நிச்சயமாக உங்கள் வீடுகளில் பொங்கிய பொங்கல்களை எங்களுக்கும் அனுப்பி வைக்கலாம். டான்டிக்கு அனுப்பி வச்சிங்கன்னா நாங்களும் அவற்றை ரசித்து சுவைத்து உங்களுடைய சுவையை பிரித்து சொல்ல நான் ஒரு
நாங்கள் நாளைக்கு ஃபுட் எப்படி இருந்ததுன்னு ரிவ்யூ கொடுப்போம்.
உணவுத்தர பரிசோதகராக இருக்கிறாலும் உங்களோட பொங்கல் நல்லா இருக்கா தரமா இருக்கான்றதை நாங்கள் பரிசோதித்து சொல்லக்கூடியதாக இருக்கும். எனவே ஏழியா நாங்கள் இங்கே வேலைக்கு வந்தபடியா வீட்டு பொங்கலையும் இன்னும் சாப்பிடல, இனி போய் தான் சாப்பிடணும்.
இனிதான் போய் சாப்பிடணும்.
அதற்கு முதல் உங்கள் பொங்கல்களை அனுப்பி வைத்தால் நன்றியாக இருக்கும். அதை தாண்டி இன்றைக்கு எல்லா வீட்டிலையும் பொங்குவோம். நாளைக்கும் பொங்கல் பானைக்கு பொங்கல் இருக்கும். இன்றைக்கு சாப்பிடாம ஏன்னா எல்லாருமே பொங்கலை சாப்பிட்டு அந்த இனிப்புற நித்திரை மயக்கத்திலே இருப்போம். ஏழியா எழும்பினது இன்றைக்கு மார்னிங்கே எழும்பி இருப்போம் நாலு மூணு மணிக்கு. அப்போ அதில் படுத்துருவோம். ஆனால் பிள்ளைகளுக்கு பழக்கிக் கொள்ளுங்கள். அந்த பொங்கல்களை பாசல் கட்டி கொண்டு போய் வயோதிபர்கள், ஏழைகள், இந்த பேருந்து நிலையங்களில் இருக்கக்கூடிய யாசகர்களுக்கு கொடுத்து பழக்குங்க. இன்றைய நாளில் அதை சிறு வயதிலிருந்தே பிள்ளைகளை கொண்டாருங்கள். இல்லை பாசலை கட்டி பிள்ளைகளை சைக்கிள் குடைக்க விட யாருக்கும் கொடுத்துட்டு வான்னு அனுப்பிவிடுங்கள். உறவினர் எல்லா வீட்டையுமே பொங்கல் இருக்கும். ஆனால் இருந்தாலும் சிறு வயது வரைக்குமே நாங்கள் உறவினர் வீடுகளுக்கு கொண்டு போய் பொங்கல் வாழைப்பழங்களை கொடுப்போம். ஏன்னா அது ஒரு பழக்கமாக இருக்க வேண்டும், பகிர்ந்துணர் என்பது. எனவே அதையும் உங்களோட பிள்ளைகளுக்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதையும் இந்த இடத்திலே நாங்கள் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறோம். அதுதான் அடுத்த தலைமுறைக்கு இந்த பண்டிகையினுடைய உண்மைத்தன்மையை எடுத்து கூறக்கூடிய விடயங்களாக இருக்கும். அதை தாண்டி இந்த உழவர்கள் இன்றைக்கு ஒரு புது யுகம் இலங்கையிலே உழவர்களுக்கான யுகமாக, விவசாயிகளுக்கான யுகமாக மாறிக்கொண்டிருக்கும் பொழுதும் இந்த பொங்கல் என்பது பெருமளவிலே உழவர்கள் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய இந்த கரும்பு விற்பனையாக இருக்கட்டும், ஏனைய பொருட்கள், குயவர்கள் இந்த மட்பாண்ட விற்பனையாக இருக்கட்டும், எல்லாமே அவர்களுக்கு சந்தோஷம் நிறைவு கொடுத்ததாக அவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அது நாங்களும் கண்கூடாக யாழ் நகர பகுதிகளிலும் சந்தை பகுதிகளிலும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. எனவே எங்களுடைய மக்கள் பிளாஸ்டிக்கிலிருந்து மாறி போன வருடமெல்லாம் பிளாஸ்டிக் கரும்பு கூட நட்டாங்க. பிளாஸ்டிக் கரும்பு, பிளாஸ்டிக் மாவில, பிளாஸ்டிக் அந்த இஞ்சி மற்ற இன்னொரு கட்டுவா மஞ்சள் அதில் கட்டி பானையோட பானையெல்லாம் ஒதுக்கி படு கடும் இதுகள் மீம்ஸ் எல்லாம் வந்தது.
ஓ மஞ்சள் இல்ல
இந்த முறை எங்களுடைய ஆட்கள்லாம் இயற்கைக்கு மாறிட்டாங்க. அது விவசாயிகளுக்கும் நன்மை பயக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. வளமா மாதிரி இந்த பண்டிகைகள்லாம் எங்களுக்கு வயது போகிறது என்பதை உணர்த்தக்கூடிய விடயங்களாக இருக்கிறது.
இல்ல உண்மையாவே வயது போகுதுதான் ஹரிஹரன்.
அது வேற கதை. அப்படி இருந்தாலும் இந்த வடியலுக்கு அடிபட்டு வடியலை கொளுத்தினோம்னா நாங்கள் கொஞ்சம் இளம் வயது சின்ன பாடசாலை பருவத்தில் இருக்கிறோம். அதற்கு பிறகு பொங்கல்களுக்கு சாப்பிட்டு பொங்கல் வடை அதுகள் சாப்பிட்றதுக்கு அடிபட்டோம்னா ஒரு இள வயதுல இருக்கிறோம். அதுக்கு பிறகு பொங்கலே சாப்பிட இல்லாத சுகர் என்ற அளவுக்கு வந்துட்டோம்னா வயது போற கட்டத்துக்கு வந்துட்டோம். அப்ப இந்த பண்டிகைகள் மீதற்கான விருப்பங்கள் குறைந்து குறைந்து போக போக எங்களுடைய வயது அதிகரித்து கொண்டிருக்கிறது என்பதுதான் யாருக்கு எங்களுக்கு பொங்கல் பொங்குற இடத்துக்கே போகலாம் இங்க வந்து இருக்கிறோம் நாங்கள்.
இப்ப நீங்க எந்த கட்டத்துல இருக்கிறீங்க? பொங்கலே சாப்பிட இல்லாத சுகர் கட்டமா இல்ல?
அப்படியான நிலைமையில இருக்கும் பொழுது இந்த வயதுகள் போக போக இந்த பண்டிகைகள் இதன் மீது இருக்கக்கூடிய ஆர்வங்கள் எங்களுக்கு இல்லாமல் போகிறது. ஒரு காலத்திலே நாங்கள் இந்த நாங்கள் எல்லாம் பண்டிகைகள் உடுப்படுக்க அப்பா அம்மா உடுப்படுக்க மாட்டோம், ஏன் வேறு எடுக்காம இருக்க முடியும் யோசிச்சோம். இப்போ நாங்கள் அந்த வயதுகளுக்கு வரைக்கும் தான் விளங்குது. அதில் ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லை எங்களுக்கு. அது தேவையில்லாத ஒரு ஆணி மாதிரி போய் கொண்டிருக்கும். இருந்தாலும் சிறு வயது இளைஞர்களாக இருக்கக்கூடிய நாங்கள் கொண்டாடி தீர்ப்போம். இதுகெல்லாம் எங்களுக்கு ஞாபகமாக இருக்க போகிறது. எனவே இந்த சுகர் கிகர் ஒன்றும் பார்க்காம இன்றைக்கு பொங்கலை போட்டு தாக்கி விட்டு அனைவரும் மீண்டும் உடற்பயிற்சிகளை செய்து உறங்க செல்வோம் என்பதையும் கூறிக்கொண்டும் மீண்டும் பொங்கல் வாழ்த்துக்களை கூறிக்கொள்வோம். சொல்லுங்கள் கார்த்தியாயனி.
இன்னைக்கு வந்து இப்ப இன்னும் ஒரு விஷயம் இருக்கு. இந்த பொங்கல் அப்படின்னு சொன்னால் ஊர்ல ஏதாச்சும் ஒரு வீட்டுல பொங்காம இருப்பினும் ஏதோ ஒரு இறந்த வீடு நடந்திருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தால பொங்காம இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குமா?
ம் ம் அந்த வீட்டுக்கு முன்னாவே வெடியை கொளுத்தி போடணும்.
இல்ல இல்ல. அப்ப எங்களுடைய அம்மா சொல்ற வழக்கம் என்னவென்று சொன்னால், பொங்குறவைக்கெல்லாம் ஒரு பானை பொங்கல் மட்டும்தான், ஆனால் பொங்காதவைக்கு பல பானை பொங்கல் வரும் அப்படின்னு.
ம் ம்
அப்ப இப்படி இன்னைக்கு வீட்டுல பொங்காம இருக்கிறவைக்கும் வயல்ல இருக்கிறவை எல்லாரும் போட்டு போய்
நீங்க பொங்க இல்லாதால கொண்டு வந்து தர சொல்லி சொல்றீங்க.
நாங்கள் இன்னைக்கு பொங்கல தானே.
ஆ
அப்ப அதனால வீட்டுல பக்கத்து வீட்டுல யாரும் பொங்காட்டியும் எப்படியும் எங்கட வீட்டு பொங்கல் எல்லாம் மிச்சமாக தான் இருக்கும்.
ம்
மிச்சப்படுத்தாம எல்லாருக்கும் பார்சல் கட்டி பக்கத்துல இருக்கிறார்களுக்கு எல்லாம் கொடுத்து
ஓ எழுதி அனுப்பிவிடுவோம். டேன் கலையகம் கார்த்தியாயினி என்று அனுப்பினீங்கள் என்றால் அவருக்கு வரும். சின்ன சின்ன பாசெல்லாம் பெரிய பெரிய ஒரு வேக்கல்ல போட்டு அனுப்பினாலும் அவ சாப்பிடுவா.
நான் எல்லா பார்சலையும் இருந்து சாப்பிட்டுட்டு நீங்க நீங்க அனுப்பினீங்கன்னா நான் உண்மையா கட்டாயமா சாப்பிடுவேன் நிறைய.
ம்
நீங்க வந்து எனக்கு எனக்கு பர்சனலா எனக்கு மட்டும் அனுப்ப போறீங்கன்னாலும் பரவாயில்லை, இல்ல பக்கத்துல இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் பகிர்ந்து சாப்பிடுங்க என்ற நல்ல நோக்கத்தோட அனுப்பினீங்கன்னாலும் நான் கொடுத்து சாப்பிடுவேன்.
ம் இல்லை இல்லை நீங்க எந்த பேரை போட்டு அனுப்புங்க, பகிர்ந்துண்டாலும் இங்கே இருக்காது.
அப்படியே கேட்க
நீங்க எந்த பேரை போட்டு அனுப்புங்க. இல்லை
சரி, அப்ப நீங்க அவருக்கு தனியா எனக்கு தனியா பார்சல் ஒன்று கட்டி இது பார்த்து கொண்டிருக்கிற நேயர்கள் டேன் கலையத்திற்கு அனுப்பி வைத்தீர்கள் என்று சொன்னால் நாங்கள் சாப்பிட்டுட்டு எப்படி இருந்தது, யார் எங்களுக்கு அனுப்பி வச்சவ அப்படின்னு நாளைக்கு நிகழ்ச்சியில சொல்லுவோம்.
ம் ம்
இல்ல
ஓ நிறைய பாட்டி தாத்தா மாதிரி இந்த நிகழ்ச்சி பார்த்து எனக்கு வெளியிடங்களை காணிக்க சொல்றீங்க. அப்போ நீங்களும் இந்த வீட்டில் இருக்க மிஞ்சின பொங்கல், வாழைப்பழங்கள், வடையல், குறிப்பாக வடையை மறக்காமல் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள்.
வடையும் வடை அதோடு தொட்டுக்கொள்வதற்கு சம்பல் செய்திருந்தால் அதையும் ஒரு பேக்கில் போட்டு
நீங்க இனி காணாம சாப்பாடு கேட்கிற மாதிரி பாருங்கள். எனவே பொங்கல் நாளிலே இனிப்பாக எல்லாத்தையுமே பகிர்ந்து கொள்ளும். உங்களுடைய பிள்ளைகள் நாங்கள் ஏற்கனவே கூறியது போல சின்ன பிள்ளைகள், பேர பிள்ளைகளுக்கு அவற்றை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். இருக்கோ இல்லையோ அடுத்தவர் கொண்டு அடுத்த அடுத்த வீட்டில் பொங்கினாலும் அதை பரிமாற்றிக் கொள்ளுங்கள். பக்கத்து வீட்டுக்காரர்களுடன் பரிமாற்றிக் கொள்ளுங்கள். அதை தாண்டி பட்டாசுகள் எல்லாம் இந்த முறை இப்போ வளமை மாதிரி வளமைக்கு திரும்பிக்கிறது. பட்டாசு வெடிகள் எல்லாமே இந்த முறை அதுவும் இன்றைக்கு பட்டாசு உற்பத்தியாளர்களுக்கு ஒரு வருமானம் ஊட்டக்கூடியதாக இருந்திருக்கும். இருந்தாலும் சூழல் நேயத்தோடும் செயற்படுவோம். இந்த பிராணிகள் வயோதிபர்களுக்கு பாதிப்பு ஏற்படாத முறையிலுமே அவற்றை செயற்பட வேண்டும் என்பதையுமே நாங்கள் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறோம். அதை தாண்டி இன்றைக்கு கொண்டாட்டங்கள் நிறைந்திருக்கும். எல்லா கிராமங்களிலுமே இன்றைக்கு பட்ட திருவிழாக இருக்கட்டும், மாட்டு வண்டி சவாரியாக இருக்கட்டும், ஏனைய விளையாட்டுகளாக இருக்கட்டும், கிராமிய பண்பாட்டு விழாக்களாக இருக்கட்டும், எல்லாமே இன்றைக்கு நடைபெறப்போகிறது. அது எங்களுடைய பண்பாடுகளோடு இருக்கப்போ அதில் எல்லாருமே ஈடுபடுவோம். தனித்து நிற்காம எல்லாருமே எல்லாருமே ஈடுபட்டு கயிறு இருக்கிறார்கள், என்னவா இருக்கட்டும், எல்லாத்தையும் செய்வோம். செய்தால் தான் எங்களுடைய ஒரு ஊரோட ஒற்றுமையோ அல்லது வேறு விடயங்களில் எங்களுக்கு கவனம் சிதறாமல் அதோடு இணைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதை தாண்டி இன்றைய தினங்களிலே வீதிகால் செல்லும் பொழுது வா கவனமாக செல்லுங்கள். என்றால் இன்றைக்கு வாகன நெரிசல்களாக இருக்கும், பலர் வேகமாக போய் வருவார்கள். இன்றைக்கு பல விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு பட்டாசுகள் வெடிக்கும், சில்லுகளுக்கு வந்து விழும். எனவே எல்லாருமே கவனமாக இன்றைய தினத்திலே இருந்து கொள்ளும். குறிப்பாக பட்ட திருவிழாவுக்கு செல்லக்கூடியவர்கள் எல்லாம் உங்களுடைய வாகனங்களை சரி பார்த்து தடுப்பு சிஸ்டங்கள், ஹெட்லைட் எரியுது எல்லாத்தையும் பார்த்து விட்டு போய் வாருங்கள். ஏனென்றால் இன்றைக்கு கூட்ட நெரிசல்களாக இருக்கும். எனவே உங்களையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதையும் கூறிக்கொண்டு இந்த பண்டிகை
பிறகு நாளைக்கு செய்தியில் வரும் என்ன, பட்டத்தோடு பட்டமாக சைக்கிள் ஒன்று பறந்தது, மோட்டார் சைக்கிள் ஒன்று பறந்தது என்று.
சைக்கிள் ஒன்று பறந்தது பறந்தது என்று. எனவே நாளைய தினம் எங்களுக்கு இந்த பத்திரிகைகளை வாசிக்கும் பொழுது மன கஷ்டத்தை ஏற்படுத்தும் விதமான செயற்பாடுகளை செய்து விடாதீர்கள். ஏனென்றால் ஒவ்வொரு ஒவ்வொரு பண்டிகை முடிந்த பிறகும் வீதி விபத்துக்கள், அங்கே விபத்து, இங்கே விபத்து என்று வாசிக்க எங்களுக்கு மனதுக்கு சஞ்சலமாக இருக்கும். எனவே இந்த தை வழி இந்த தை பிறந்தது இருந்தாலும் அவற்றை குறைத்துக் கொள்வோம், எங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்வோம். ஆனால் இந்த பண்டிகையை கொண்டாடி தீர்ப்போம். எங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த பண்டிகையினுடைய முக்கியத்துவத்தை எடுத்துக் கூறுவோம். எல்லாருமே இந்த தைப்பொங்கல் நாளிலே மகிழ்ந்திருப்போம். தை பிறந்தது, இனி எங்களுக்கும் எங்கள் இனத்துக்கும் ஏதாவது ஒரு வழி பிறக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த ஆண்டிலே நாங்களும் காலடி எடுத்து வைப்போம் என்று கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடம் உங்களிடமிருந்து விடைபெற்று சென்று வீடுகளுக்கு சென்று பொங்கலை சாப்பிட இருக்கிறோம். எனவே மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம் நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன்
மற்றும் ஹார்த்தியானி ராஜேஷ் கண்ணா. மீண்டும் ஒரு முறை தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி நேயர்களே.
நன்றி நேயர்களே.